Hello guys, welcome to Green Garden and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முருங்கை நட்டத்துலேருந்து இது நாள் வரைக்கும் நாங்கள் என்னென்ன மருந்து அடித்தோம், உரம் வச்சோம், அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் எல்லாமே தெரியும். சின்ன வெங்காயத்துக்கு கூட ஊடு பயிராக தான் நாங்கள் முருங்கையும் நட்டிருந்தோம். முருங்கை வாய்க்கா வாய்க்காவுக்கு தான் நட்டிருந்தோம். சின்ன வெங்காயத்துக்கு பார்த்திங்கன்னா கடல புண்ணாக்கு ரெட்டை யானையும் ரெண்டும் கலந்து கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் கழித்து திரும்படியும் வெங்காயத்துக்கு பார்த்திங்கன்னா பொட்டாசு மட்டும் கொடுத்தோம் கடைசியில், அந்த கலர் வர்றதுக்காக. முருங்கைக்குன்னு நாங்கள் தனியாக எதுவுமே கொடுக்கல, வெங்காயத்துக்கு கொடுத்தது தான் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். சின்ன வெங்காயம் அறுவடை பண்ணதுக்கப்புறமா நடுவில் உள்ள கேப்பில் எல்லாத்துலேயுமே உழவு ஓட்டி விட்டுட்டோம். அப்போ தான் நல்லா மண் பொது பொதுப்பாக இருக்கும், பாறை இழுத்து கட்டுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். முருங்கைக்கு பார்த்திங்கன்னா மண் அணைக்கலைன்னா காற்றுல பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள் சாஞ்சு போயிடும். அதனால் நல்லா மண் அணைக்கணும். அந்த மண் அணைக்கிறப்பே நாங்கள் உரம் வச்சு விட்ருவோம், அவங்களே இழுத்து கட்டி விட்ருவாங்க. அப்போ நாங்கள் பார்த்திங்கன்னா ரெட்டை யானை தான் வச்சுருந்தோம். பொதுவாக முருங்கைக்கெலாம் பார்த்திங்கன்னா ரெட்டை யானை தான் அதிகமாக வைப்பாங்க. அப்போ தான் நல்லாவும் காய் காய்க்கும். அப்புறம் வேர் பூச்சி தாக்கம் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஒரு செடியே பார்த்திங்கன்னா அப்படியே பழுத்த மாதிரி ஆயிரும். இதே மாதிரி ஒரு பத்து செடிக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு மருந்தை வாங்கி அடித்ததுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆச்சு. அதுக்கப்புறம் பூக்கள் எல்லாமே உதிராமல் இருக்கிறதுக்காக ஒரு மருந்து அடித்தோம். அதுக்கப்புறம் பரவாயில்ல, கண்ட்ரோல் ஆயிடுச்சு. காற்று அடித்ததில் பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள் சாஞ்சிருச்சு. அதுக்கு தான் மண்ணை வந்து நல்லா அணைச்சி இழுத்து கட்டிட்டோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. இந்நேரம் நம்ம தோட்டத்துலலாம் காய் ஒடிக்க வேண்டிய ஸ்டேஜு. மழை காற்று வந்தனால முன்னாடி வச்ச பூ பிஞ்சு எல்லாமே உதிர்ந்து போச்சு. இன்றைக்கி ஒரு கிலோ முருங்கைக்காய் ரேட்டு பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது ரூபா. எங்களுக்கு வந்து ரெண்டு கிலோ அளவுக்கு வந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நாங்கள் பக்கத்தில் உள்ள கடையிலே கொடுத்துட்டோம். முருங்கைக்கு மொத்தமே ரெண்டே உரம் தான். இப்போ ஒரு உரம் வச்சாச்சு. அதுக்கடுத்து புது தளவு எடுக்கும் பார்த்திங்களா, அப்போ ஒரு உரம் வைப்பாங்க. அப்புறம் நம்ம தோட்டத்தில் மல்லிகைப்பூ செடி ஒரு ஐநூறு கன்று கிட்ட நட்டு வச்சுருக்கோம். அதில் இப்போ தான் அங்கங்கே கொஞ்சம் பூக்கள் வருது. நாங்கள் சரியாக கவனிக்கலை, அதனால் அதில் அதிகமாக பூவும் எடுக்கிறதில்ல. இப்போ ஒரு கால் கிலோ அளவுக்கு டெய்லி வருது.
காற்று அடிக்குது. பூ பத்தலைன்னா நல்லா.
அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.